ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நம்மளுடைய லைஃப் ப்ரெடிக்ஷன்ஸ் சேனலில் நம்ம பார்க்க போகிற பரிகார ஸ்தலம் பகுதியில் பகுதி இரண்டு. இன்றைக்கி எந்த திருத்தலம் பற்றி பார்க்க போகிறோம், அதனால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்றத நான் இந்த பதிவில் சொல்கிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ அப்லோட் பண்ணாலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும். நம்ம எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆசை என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வளர கடைசி நொடி வரைக்குமே நமக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கணும், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்ற ஒரு ஆசை எல்லாருக்குமே இருக்கும். அதோடு கூட மனசு எப்பவும் சந்தோஷமாகவே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையும் இருக்கும். ஸோ மனம், பணம் இந்த ரெண்டு சார்ந்த பிரச்சனைகளுக்குமே ஒரு தீர்வு ஒரே ஒரு கோவிலில் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கட்டாயமாக இருக்குது. அது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரிஞ்ச பிரசித்தி வாய்ந்த புகழ்பெற்ற ஒரு கோவில் தான். அது என்னன்னு கேட்டிங்கன்னா திருப்பதி. திருப்பதி அப்படின்னாலே அது சந்திர பகவானுக்கு உரிய ஸ்தலம். அதனால் இந்த திருப்பதி கோவிலுக்கு நம்ம போனோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. நம்ம வாழ்நாள் முழுக்க சந்தோஷமாகவே இருக்கலாம். அதோடு கூட பணக்கார கடவுள்னு சொல்லப்படக்கூடிய வெங்கடாஜலபதி அங்கே இருக்கார். அந்த ஸ்தலத்தில் நீங்கள் காலெடுத்து வச்சாலே போதும், இத்தனை வருஷமாக உங்கள் கூடவே உங் ஒட்டிக்கிட்டு இருந்த துரதிருஷ்டம் அப்படின்றது உங்களை விட்டு விலகி போயிடும். அன்னையிலேருந்து ஒரு அதிர்ஷ்ட காற்று உங்களுக்கு வீசிக்கிட்டே இருக்கும். பணக்காரராகக்கூடிய ஒரு அமைப்பு உங்களை தேடி வரும். நிறைய பேர் தொழிலில் அவங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த திருப்பதி வெங்கடாஜலபதியை தொடர்ந்து வணங்கிட்டே இருக்காங்க. அவரை வணங்க வணங்க உங்களுக்கு செல்வ வளம் அப்படின்றது அதிகரிச்சுட்டே போகும். நீங்கள் இந்த திருப்பதி திருத்தலத்துக்கு போகிறீங்க அப்படின்னா உங்கள் கைகளில் நீங்கள் எடுத்துகிட்டு போக வேண்டிய முக்கியமான ஒரு பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. இந்த கல்லுப்பு பாக்கெட் புதுசாக ஒன்று வாங்கி நீங்கள் போகும்போது எடுத்துகிட்டு போங்க. உங்கள் ஹேண்ட்பேக்கில் இல்லை பையில் வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போங்க. அந்த திருப்பதி திருத்தலத்துக்கு நீங்கள் போய் சுவாமி தரிசனம் எல்லாம் முடிச்சுட்டு நீங்கள் திரும்பி வருவீங்க இல்லையா, அப்போவும் அந்த கல்லுப்பு பாக்கெட்டை எடுத்துகிட்டே வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் உப்பு கொட்டி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கல்லுப்பு ஜாடியில் நீங்கள் திருப்பதி போயிட்டு வந்த கல்லுப்பையும் சேர்த்து கொட்டிருங்க. நம்ம வீடுகளில் எப்போவுமே கல்லுப்பு மட்டும் தீரவே விட மாட்டோம் இல்லைங்களா? அது கொஞ்சம் இருக்கும் பொழுதே நம்ம திரும்ப வாங்கி ஃபில் பண்ணிடுவோம். திருப்பதியோட ஃபுல் வைப்ரேஷனும் இருக்கக்கூடிய அந்த கல்லுப்பு கூட நம்ம எக்ஸ்ட்ராவாக கல்லுப்பு சேர்ந்து கலந்து வைக்கும் பொழுது நம்ம அதை யூஸ் பண்ணுறோம். யூஸ் பண்ண பண்ண நமக்கும் அந்த வைப்ரேஷன்ஸ் எல்லாமே நம்ம குடும்பத்தில் எல்லாருக்குமே இறங்குங்க. நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டதுனால திரும்ப திரும்ப நீங்கள் உப்பு கலந்துக்கிட்டே இருக்கும் பொழுது அந்த வைப்ரேஷன் எப்படி இருந்தாலும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ திருப்பதி போனால் திருப்பம் கிடைக்கும் அப்படின்றது மிகப்பெரிய உண்மையான ஒரு விஷயங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.